பாருங்க, இதான் அளவு ப்ளவுஸ் இந்த மாதிரி வைக்கிறது. ஆனால் இப்போ இப்படி பெருசாக பொழுது அந்த டோர் க்ளோஸ் பண்ணியிருக்கு. சேஃப்டியாக நாங்கள் லியா வச்சுக்கோணும் இல்லையா? தரோம் லியா. அம்மாவும் எப்படி கிளம்பிட்ட மடியாங்க ரம்பட என்னாச்சு பழம். உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரகீதன். இன்றைய நாளும் நான் இங்கே நிற்கிறோன்னு சொன்னால் எங்களுடைய கடையில் தான் நான் நிற்கிறேன். இன்றைய நாளும் நாங்கள் ஒரு காணொலியை பார்க்க போகிறோம். என்ன காணொலின்னா, எங்களுடைய கடையில் தான் இன்றைய நாளும் ஒரு வீடியோ பதிவு செய்ய போகிறேன். இன்றைய நாள் வந்து வியாழக்கிழமை, நல்ல ஒரு கிளைமேட் அந்த மாதிரி இருக்குது. இங்கே நம்முடைய நாட்டில் நல்ல காற்றடிக்குது காற்றடிக்குது நல்ல குளிர்மையாக இருக்குது, நல்ல ஒரு ஜில்லண்டு இருக்குது. இந்த கிளைமேட் வந்தால் நல்லா இருந்தாலும் ஆனால் காற்று அடிக்கும்போது கொஞ்சம் நம்முடைய நாட்டு சூழ்நிலையில் தெரியும் தானே எல்லாருக்கும். அப்போ கொஞ்சம் இந்த நேரங்களில் காற்று அடிக்கும் பொழுது கொஞ்சம் இந்த குளிர்மையோட இந்த மழையல் பெய்த கட்டத்தோட காற்றடிக்கும் பொழுது கொஞ்சம் நிறைய பேருக்கு கொஞ்சம் வருத்தங்கள் துன்பங்கள் அப்படி இப்படி காணக்கூடியதாக இருக்கிறது. ஸோ அது மத்தியிலும் நம்ம கடவுள் நம்மை பாதுகாப்பார் என்ற ஒரு விசுவாசம். அது மேலாக கடவுள் நமக்கு தந்த ஞானத்தை நாங்கள் பயன்படுத்தி கொள்ளணுமே. எல்லாவற்றிலும் நாங்கள் ஞானமுள்ளவர்களாக நடந்து கொள்ளணும். அவருடைய பிள்ளைகள் என்று நாங்கள் சொல்லுகிறவர்களாக இருந்தால் நாங்கள் மதிய விட்டவர்களாக இல்லாமல் அவருடைய சித்தம் என்ன என்று உணர்ந்து நாங்கள் ஞானமுள்ளவர்களாக நடந்து கொள்ளும்படியாகவும் அவர் நம்ம ஒவ்வொரு நாளும் நம்மை உணர்த்தி நடத்தும்படியாக அவரிடத்தில் நம்ம அர்ப்பணிக்கணும். ஸோ அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு அவருக்கு பிரியமான ஒரு பிள்ளைகளாக நாங்கள் நடந்து கொள்ளணும். இது அவருடைய சித்தம். அதுக்காக நாங்களும் இந்த பூமியில் வைக்கப்பட்டிருக்கிறோம் என்றதை நாங்கள் அதை அதை கட்டாயம் அதை உணர்ந்து கொள்ளணும். இந்த உணர்வு வந்து ஒவ்வொருவருக்கும் இந்த ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு மக்களுக்கு உள்ளாக அந்த உணர்வு இருக்கணும். நான் அவருடைய பிள்ளை, அவர் என்னுடைய தகப்பன் என்ற அந்த உணர்வு உள்ளவர்களாக நாங்கள் நடந்து கொள்ளும் பொழுது மேலே நமக்கு எல்லாவற்றிலும் ஒரு கடவுளுடைய அந்த தெய்வீக பாதுகாப்பை நம்முடைய வாழ்வில் அது காணக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய நாளுக்குரிய காணொலி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நான் காலையில் கடைக்கு வந்து கடைக்கு வந்து கொஞ்சம் வேலையை செய்ய தொடங்கி இருக்கிறேன். தொடங்கின பொழுதும் ஒரு சின்ன ஒரு தம்பி ஒரு ஆள் வந்தார். நல்ல காற்றடிக்கிறப்பெல்லாம் இப்படி இந்த பொடியலுக்கெல்லாம் டக்குன்னு ஒரு மூட் வேறு என்னென்னா பட்டமே தோணும். ஆள் சின்ன ஆள் தான், ஆள் வருது நிறைய பொழுத்தின் எல்லாம் மணி வந்து பட்டம் பட்டத்துக்காக உண்டு. எந்த உயரம்னா பத்தடி உயரம் பட்டம். சாதாரணமாக ஒரு அஞ்சடி பட்டமே ஆக்கள் இழுக்கும். ஆள் பத்தடி பட்டமே ஏற்றப்போ தான். அப்புறம் கேட்ட நேரம் ஏற்ற பொடியல்ண்டாக்கா அதுக்கெல்லாம் பொடியல் நிற்கிறாங்களாம். ஒரு ஆள் ரெண்டு பேர் கூட அந்த பட்டத்தை பிடிக்க இயலாது. அவ்வளோ பெரிய பட்டத்தை ஏற்ற போகிறாங்க. அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து மீட்டருக்கு மேலே வேணும் பொலித்தீன். அந்த பொலித்தீன் வந்து ஆள் வந்து தைச்சிட்டு போகுது. ஸோ அப்போ நாம் சில பேர் வந்து காற்று கொஞ்சம் அடிக்கக்கூடாதுன்னு பார்க்கணும் இந்த கொள்கையெல்லாம். நான் பொடியல் வந்து என்னென்றால் காற்று அடித்தா தான் பட்டம் ஏற்றலாம்னு ஒன்று அப்படி யோசிச்சு கொண்டு நிற்கிறோமே. ஸோ அப்போ காற்று வந்து நல்லது தேவையான அளவுக்கு அதிகமாக இருந்தால் அது சிக்கலாக போயிடும். என்ன அந்த நம்முடைய விருப்பங்கள் விசுவாசம் அதை நடத்தட்டும், நான் இன்னும் ஒன்றும் சேதப்படுத்தாமல் கடவுள் நம்ம நடத்துவார் என்றதை நாங்கள் எப்பொழுதும் அதை உறுதியாக பற்றி கொண்டிருக்கணும் என்ன. ஸோ அப்போ இந்த நாட்களில் வந்து இந்த நாள் வந்து நல்ல நாளாக அமைஞ்சிருக்கிறது என்றதை நாங்கள் விசுவாசத்தில் எப்பொழுதும் நாங்கள் அதை பேசிக்கொள்ளணும். நாங்கள் உற்சாகத்தோட நாங்கள் உற்சாகத்தோட சோர்ந்து போகாமல் காணப்படுகிற சூழ்நிலைகளை நாங்கள் பார்க்காமல் இந்த காணப்படுகிறவைகள் எல்லாம் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா அது அனித்தியமானவைகள். அதுக்கு மேலே நம்ம கண்ணை வச்சு அதன் மேலே நோக்கி இருக்காமல் கடவுள் நமக்கு கொடுக்குற அந்த பலம், அந்த வசனங்களை கேட்கும் பொழுதுதான் மேலே நமக்கு ஒரு ஒரு புதிய பலன் வருமே. அந்த பலத்தோடு நாங்கள் இன்றைய நாளும் ஓட்டத்தை ஓடணும். வேலைகளை நன்றாக நாங்கள் உற்சாகத்தோடு செய்யணும். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் என்னுடைய வீட்டு வேலைகள் சில சில வேலைகளை முடிச்சிட்டு வந்து நான் இப்போ இந்த கடையில் வந்து வேலை தொடங்குறக்கா ஆயத்தமாக இருக்குன்னு. அப்போ அதுக்கு முன்னமாக நான் ஒரு வீடியோ பதிவு செய்வோம் பண்ணுறதாக்கா நம்முடைய சேனலில் கட்டாயம் ஒரு வீடியோ பதிவு செய்யணும். அதை வந்து நல்லதாக பதிவு செய்யணும். கேட்குறவர்களுக்கும் அது பார்க்குறவர்களுக்கும் பிரயோஜனம் உள்ளாக இருக்கும்படியாக அதை ஒரு சந்தோஷமாக அமைத்து கொள்ளும்படியாக இந்த நாள் வந்து உங்களோட சில காணொலிகளை நான் பதிவு சொல்ல போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் வந்து சாரி ப்ளவுஸ் வந்து இப்போ தைக்க போகிறோம். அதில் வந்து நமக்கு ஒரு ஆள் இப்போ தெரிஞ்ச ஒரு அக்கா தான் வந்து தைக்க தந்திருக்கிறா. அவள் வச்சு வச்சாங்கலாம் ரெண்டு ப்ளவுஸ் தைக்க தந்திருக்கிறா. அதில் வந்து அளவு ப்ளவுஸ் பாருங்க, இது அளவு ப்ளவுஸ். இந்த அளவு ப்ளவுஸில் வந்து ஒன்று வந்து சுருக்கு கை வச்சு தைக்க சொன்னேன். இந்த இது இதெல்லாம் ப்ளவுஸ் தைக்கிற துணி. இது வந்து சுருக்கு கை வச்சு தைக்க சொல்லியிருக்கிறா. இது வந்து சும்மா நார்மலாக தைக்க சொல்லியிருக்கிறா. அப்போ ரெண்டு ப்ளவுஸ் தைக்கணும். அப்போ அதை தான் இப்போ வந்து நான் காலையில் வந்து வெட்டி கொண்டு வந்து நின்றுறேன். அப்போ இடையில தம்பி ஒரு ஆள் வந்தபடியாக பொலித்தீன் அடித்து கொடுத்துட்டு நிற்கிறோம். இப்போ ப்ளவுஸ் எல்லாம் ஏற்கனவே ஆல்ரெடி கட் பண்ணியாச்சு. வேலையை தொடங்கணுமே. நாம் ஒரு உற்சாகத்தோடு நம்ம வேலையை செஞ்சால் தான் நம்முடைய வேலையில் வந்து நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நல்ல துணி வந்து நேரில் நிறைய இருக்குது. இப்படி துணி நிறையா இருந்தால், கூட துணி இருந்தால் இப்போ சாரி ப்ளவுஸ் எங்களுக்கு தைக்கிறதுக்கு நல்ல மாதிரி சந்தோஷமாக இருக்கும். என்ன படிவாக தைக்கலாம், நம்ம ஜாயிண்ட் ரோல் ஒன்றும் இல்லாமல் தைக்கலாம். ஜாயின் பண்ணி தைக்கிறது மெனக்கடை தானே. அப்போ ஜாயின் பண்ணி தைக்கலாம். மற்ற இந்த களத்துக்கு தைக்கிற நூல், இந்த நூல் கூட இதை இதிலே வைக்கலாம். இப்போ கூடுதலாக இப்போ நூல் எல்லாம் வந்து நாங்கள் அந்த புறம்பா இது கண்டு விற்குது ரோலாக கழுத்துக்கு வைக்கிற நோ ரோல் அதுவில் தான் வைக்கிறாங்க. என்றால் காணாமல் வந்துடும் படியா. சில ஆட்களுக்கு அது தெரியாது. என்ன நீங்கள் சாரியில் சாரி துணியிலே நூல் வைக்கலாம்னு சொல்லுவினோம். ஆனால் இப்போ என்னென்றால் இப்போ வந்து கையெல்லாம் வந்து அந்த நீள கை தைக்கிறபடியால் அப்போ காணாமல் வரும். அதனால் நாம் இப்போ இது கண்டு தான் புறம்பாக நாங்கள் இப்போ அந்த ரோல் நூல்கள் எல்லாம் கலரில் வைக்கிறது. இப்படியெல்லாம் அந்த நூல் எல்லாத்தையும் வேண்டி வேண்டி வச்சிருக்கிறோம். ஒரு கலர்களுக்கு ஏற்ற மாதிரி வைக்கிறது. ஆனால் இப்போ இப்படி பெருசாக இருந்தால் இதிலே வைக்கக்கூடியதாக இருக்கும். முதல் நம்ம வந்து லைனிங் துணியை தான் வெட்டுவோம். வெட்டி போட்டு தான் சாரி துணியை கொஞ்சம் பெருசாக வச்சு வெட்டுறது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செயல்படுறது. சில பேர் வந்து சாரி துணியிலேயும் வெட்டுறது என்ன மாதிரி தெரியலை. நாம் வந்து லைனிங் துணியை அளவாக சரியான அளவாக லைனிங் துணியை வெட்டி போட்டு பிறகு வந்து சாரி துணியை சாரி துணியை கொஞ்சம் பெருசாக வெட்டினால் அதோட அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சு கொள்ளலாம். ஸோ இதுவும் வந்து ஒரு வேலையாக நம்ம செயற்படுகிறதானே. இப்போ தையல் வேலையை செய்து கொண்டிருந்தாலும் இப்போ இதிலே நம்ம பதிவு செய்து போட்டால் நம்முடைய மக்கள் நமக்கு கொடுக்குற ஆதரவு மூலமாக எங்களுக்கு இதிலேயும் ஒரு சின்னதாக ஒரு பாட்டை மாதிரி ஒரு ஜொப்பாக செய்து கொள்ளலாம். அது கருத்தாகத்தான் இதை இப்போது நாங்கள் பதிவு சொல்கிறோம். நமக்கு தருகிற சப்போர்ட் தருகிற நம்முடைய கூடுதலாக வந்து இங்கே வந்து என்னென்றால் நான் இந்த வீடியோ பதிவு செய்யும் பொழுது கூட இங்கே ஸ்ரீலங்கா இந்தியா மக்கள் வீடியோ நாங்கள் பதிவு செய்கிற வீடியோ வந்து பார்க்குறத காட்டிலும் நம்முடைய வெளிநாட்டில் உள்ள மக்கள் கூடுதலாக யூரோப், கனடா அந்த பெரிய நாடுகளில் இருந்து பார்க்குற மக்கள் வந்து பார்த்தா எங்களுக்கு கொஞ்சம் பிரியோசனம் கூடவே இருக்கும். வருகிற அந்த சம்பள பகுதி கொஞ்சம் கூட வரும். ஸோ எங்களுடைய மக்கள் வந்து மேலே நாங்கள் என்ன ஒரு வீடியோ போட்டாலும் நமக்கு ஒரு ஆதரவாக அதை சில பேர் சொல்லிவினோம். நான் வந்து சில மேலே நம்முடைய சில உறவுகள் என்னோட கதை கேட்க சொல்லிவினோம். என்னென்றால் சில வீடியோ பார்க்க நேரம் இல்லை இருந்தாலும் தான் என்ன செய்கிறதுன்னா ஓட விட்டுறாருன்னு. இப்போ அது எங்களுக்கு தெரிகிற ஒரு சப்போர்ட் என்ன எனக்காக இப்போ அங்கே இருந்தால் அது எங்களுக்கு அப்படி ஒரு சப்போர்ட் தரக எங்களுக்கு அது ஒரு பிரியோசனமாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து மேலே நாங்கள் எப்பொழுதும் வந்து நாங்கள் ஒரு கடமைப்பட்டிருக்கிறோமே நம்ம மேலே அது ஒரு நல்லது பிரியோசனமாக இருக்கிறது. இது வட்டியாச்சு. இந்த ப்ளவுஸ் வந்து இன்றைக்கு நாளைக்கு வெள்ளிக்கிழமை கேட்ட வேணும், இன்றைக்கு கொடுக்கணும்.
இதுக்கு வந்து சுருக்கு கை வச்சு வெட்டிட்டேன். ஓகே, கை இது சுருக்கு வச்சு வெட்டியாச்சு. இது பின் துண்டு இப்படியே நாங்கள் வச்சு அளவு அளவு வெட்டுறது தான். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இது வெட்டியாச்சு. இப்போ நம்ம அந்த இடத்த வந்து தைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை விட இன்றைய நாள் வந்து கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. இன்றைய நாள் பார்க்கும்பொழுது நம்முடைய நாட்டில் சில சில சூழ்நிலைகள் வித்தியாசமாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்முடைய புதிய அரசு வந்து சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார் நம்முடைய நாட்டில். மக்களுக்கும் வந்து சந்தோஷமாக இருக்கிறது. அன்றைய இன்றைய நாள் வந்து சில இடங்களில் வந்து இந்த கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதியை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாள் கூட நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் இந்த நாள் அதை நினைவு கூறும்படியாக சொல்லியிருக்கிறார். ஸோ அதை வந்து மக்கள் வந்து அதை உணர்ந்தவர்களாக அதில் வந்து நல்லதாக ஒரு ஞானம் உள்ளவர்களாக நடந்து கொண்டு அதை செயல்பட்டு அது நல்லதாக அமையும் என்று இன்றைய நாங்களும் அதை நாங்களும் அதை இன்றைய நாளும் அதை நினைக்கிறோம். அது வந்து இது சம்பந்தமாக நாம் வந்து வீடியோ வந்து பதிவு செய்யவோ அது சம்பந்தமாக கதைக்கிறோக்கு வந்து வந்து அது வந்து நாங்கள் சில இடங்களை தாண்டி வந்திருக்கிறோம். ஸோ அதனால் நாம் இது சம்பந்தமாக அப்படியே நம்ம கதைக்கிற எல்லா நம்முடைய எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாவற்றையும் வந்து அவர் அறிந்திருக்கிறார். ஸோ ஸோ அன்றைய நாள் அதுக்குரிய நாங்கள் மிச்ச வேலைகளை நாங்கள் பார்ப்போமே. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உண்மையில் இந்த இன்றைய நாளுக்குரிய கிளைமேட் வந்து கடைக்குள்ளே வந்து நம்ம வீடியோ பதிவு செய்யும் பொழுது அந்த டோர் க்ளோஸ் பண்ணியிருக்கு. க்ளோஸ் பண்ணியிருந்தாலும் என்னத்துக்காக க்ளோஸ் பண்ணிக்கிட்டால் சத்தங்கள் கொஞ்சம் வீடியோ எடுக்கும்பொழுது வெளியால் சத்தம் எல்லாம் அந்த சத்தம் வந்து ஒன்று இருக்குமெண்டாக்கா க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஆனால் இந்த டோரை க்ளோஸ் பண்ணினா கடைக்குள்ளே இருக்க அது மற்ற நேரங்களில் அவ்வளோ பக்கையாக இருக்கும். இப்போ ஏசியும் இல்லை, ஃபேனும் போடல, நல்ல ஒரு கூலாக தான் இருக்கு. இந்த மிஷினை மிஷின் மேசையை தொட்டால் கூட குளிருது. ஏண்டா மழையெல்லாம் பெஞ்சு மேலெல்லாம் தண்ணியெல்லாம் போய் நல்ல வெயில். இப்போ என்ன வெயில் இல்லை, இன்றைக்கெல்லாம் வெயிலை காண முடியலை. அவ்வளோ நல்ல ஒரு குளிர்மையாக இருக்குது கிளைமேட். வெயில் இல்லாமல் இப்படி இருக்குமா இருந்தால் இதுக்குள்ள கொஞ்சம் நார்மலாக இருக்குது, ஏசியே தேவையில்லை. மற்ற நேரங்களில் வெயில் காலத்தில் அப்பா சொல்ல தேவையில்லை. வெயில் காலம்ண்டா இதுக்கு வந்தாலும் ஒருக்கா சுடும், வெளியால் நிற்க ஒரு இன்பமாக இருக்கும், உள்ளுக்கு வந்தால் சுடும். அதே காலத்தில் மழை இப்போ மேல் கடை என்னபடியாக மழை நேரமும் எங்களுக்கு நல்ல ஒரு குளுமையாக தான் இருக்குது.
ஜீன்ஸ் எல்லாம் எடுத்துருக்கீங்க பள்ளிக்கூடத்துக்கு.
ஆ, இருக்கா? அப்போ ஏழுக்கோ ஏ ஓயலா வாங்க.
போய் இல்லை ஓயல ஓயல
இப்போ இந்த லீவ் விடுற நாட்களில் இப்போ எங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்றால் கூடுதலாக ஸ்கூல் வேலையெல்லாம் வரும். இப்போ லீவ் விட்டுக்கு தானே இந்த முறை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக பள்ளிக்கூடம் தொடங்க போகுது. இப்போ இந்த ஏஎல் எக்ஸாமுக்காக லீவ் விட்டுருக்கு. இப்போ அது நடந்து கொண்டிருக்கிறபடியால் இப்போ அடுத்த கட்டம் வர மாதம் ஸ்கூல் தொடங்கி அப்புறம் அதுக்குள்ளே கொஞ்ச நாள் லீவ் விட்டு அப்புறம் ஜனவரிக்கு ஸ்டார்ட் ஆகும். என்ன மாதிரி இந்த முறை போக போகுதோ தெரியலை. ஸோ இப்போ ப்ளவுஸ் தைக்கணும். பாருங்க, காலநிலையில் கொஞ்சம் கடுமையாகத்தான் இருக்கிறது. நிறைய எச்சரிக்கைகள் எல்லாம் போட்டிருக்கணும். அதே மத்தியிலே நாங்கள் லிதியா வெளியால் கொண்டு போய் தான் பாரோம். நேசரியில் நிகழ்வு எல்லாம் நடக்குது. என்ன லிதியா? லிதியா உங்கள் காய சொல்லுங்க. பாருங்க என்ன சேஃப்டியாக நாங்கள் லிதியா வச்சுக்கோணும். லிதியா பாருங்க, ரெயின் கோட் எல்லாம் போட்டு ஹெல்மெட் எல்லாம் போட்டு நல்ல ஒரு சேஃப்டியாக தான் இப்போ லிதியா கொண்டு போய் கொண்டு இருக்கிறோம். ஆ லிதியா, லிதியா பாப்போம் சிரிச்சு காட்டுறா சரியா? டவுன் உள்ள பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா ஒரு இதாக இருக்குது கிளைமேட் எல்லாம். லிதியா பாருங்க, முகத்தை சின்ன முகமாக வந்துட்டா கொஞ்சம். லிதியா இப்போ தான் இருந்த கொஞ்ச நாளாக இப்போ காய்ச்சல். பாருங்க, இந்த மழை காலத்தில் இப்போ ரம்புட்டான் இருக்குதா? என்ன யார் பண்ணி தந்த ரம்புட்டான்? அம்மாவோ? ஓ புரியன் அப்பா பண்ணி தந்த. லிதியா எப்படி ரம்புட்டான் மழையாகும்? ரம்புட்டான் என்ன சாப்பிடுவோம், கடிச்சு கடிச்சு சாப்பிடுவோம். அப்படியே உள்ளுக்கு வைக்கக்கூடாது வாய்க்குள்ள என்ன உடிச்சு போட்டு. அங்கே ஒரு புள்ளை ஒன்று விழுங்கினதான் தொண்டைக்குள்ள. கவனம். ரம்புட்டானா இதை காட்டு. இது என்ன இது? ஓ ஆமாடி, அன்னாசி பழம் பாருங்க, நல்ல பிரசான பழமா. இப்போ கொஞ்சம் ப பழம் மேலே அன்னாசி பழமே அவ்வளோ அன்னாசி பழம். இந்த அன்னாசி பழம் இங்கே வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க.
ஒரு கிலோ இருக்கும்.
ஒரு கிலோ வராது படம். ரம்புட்டான் வந்து ஒரு ரம்புட்டான் இப்போ எவ்வளோ? இருபத்தஞ்சி ரூபா. ம் ஒரு ரம்புட்டான் இருபத்தஞ்சி ரூபா என்ன
இந்தியா வந்து
இல்லையா? ஜெம் முகம் தெளிஞ்சிட்டான் அம்மா சொல்கிறா. எல்லாம் ஜபத்தினாலும் கர்த்தருடைய வார்த்தையினாலும் பரிசுத்தமாக்கப்படும். ம் அம்மா சொல்கிறா சுவா. அம்மாவுக்கு இதை பற்றி புரிஞ்சு சொல்கிற நேரங்கள் வேறும். லிதியாவை சொல்லுது அப்பா இருக்க உருக்கி தரலாம்.
தான் எடுக்கிற நம்ம வீடியோ என்ன ஊற்றி தரேன் பாருங்க. உண்மையா அப்போ உங்களோட பொம்பளை பிள்ளை அப்பாவுக்கு உள்ள சப்போர்ட் கொடுக்குறத பாருங்க மக்களே. எப்படி இல்லையா? சூப்பராக இருக்கும். ரொம்ப டைம் கடிச்சு கடிச்சு தான் சாப்பிடணும், மேலே வாய்க்க வைக்க கூட அப்படியே. ம் லிதியாவுக்கு வந்து இப்போ அவள் விரும்பி தான் கேட்ட இதை வேண்டி தர சொல்லி போய் கொடுத்து கிடக்கேன். அப்பா சாப்பிடு அச்சு சாப்பிடா. அப்பால பொம்பளை பிள்ளையில இவ்வளோ கவலை, பொம்பளை பிள்ளையில ஆம்பளை பிள்ளையில அது அக்கறை தானே அப்பா. ஏ நம்ம அடிக்கிறீங்க, அம்மாவுக்கு பொறுக்க முடியாது. சாப்பிடு சாப்பிடு பிள்ளை சாப்பிடு. சீரற்ற காலநிலை இருப்பதால் மக்கள் ரொம்ப அவதானமாக இருக்க சொல்லி நியூஸில் மெசேஜ் விழாக்கள் மெசேஜில் எல்லாம் வந்துட்டு இருக்குது. கவனமாக இருங்கோ மக்களே. இன்றைய நாள் காற்றுகள் மழையல் சூறாவளி ஓ சுனாமி கூட வருகிற மாதிரி நிலப்பாடு இருக்குதான். கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருங்கள். எப்பொழுதும் பார்க்குற மக்கள் எப்பொழுதும் உங்களை வீடியோ பார்க்குற உறவுகள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கோ, நல்லது. கடவுள் மேலே விசுவாசமாக இருங்கோ, நல்லது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அழகான ஒரு சட்டை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலர் என்ன நல்ல அழகாக இருக்குது. இது வந்து நல்லா அப்படியான துணிகள் வந்து நல்லா பாவிக்கும் பாருங்க, இன்னொரு அழகாக இருக்கு, சூப்பராக இருக்கும். இது இது முன்னுக்கு அப்படியே இது ஒரு நார்மல் சட்டை தான், நார்மலாக தான் தட்டிக்கா. ஆனால் போட வடிவாக இருக்கும். இதில் அந்த பிரின்ஸ் கட் மாதிரி இதில் வட்டியாக தெரியலை, அந்த டிசைன் வந்து அப்படி தெரியல. இப்படி இதில் பிரின்ஸ் கட் மாதிரி வட்டி நடுவில் சிப் வச்சிருக்குது. அந்த அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற அவளுக்கு அப்போ சிப் ஒன்று இப்படி வச்சு விட்டோம், பிரியோசனமாக இருக்குன்னு தானே. ஒரு சிப் ஒன்று வச்சு கை வந்து ஃபுல் கை பாருங்க, இது வந்து ஃபுல் ஸ்லீவ், நீள கை நீளம் மெல்லிசா மேலால் ஒரு சுருக்கு வச்சிருக்கு. கூடுதலாக அந்த சுருக்கு வந்து எல்லாம் விரும்ப வேணும். பின்னுக்கு லைட்டாக ரெண்டு வாலும் வச்சுருக்கான். இந்த சட்டை வந்து இப்படி தச்சிருக்கு பாருங்கோ. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ இந்த பாருங்க, இந்த சட்டையும் தச்சுன்ற நாள் வந்து வீடியோ நாங்கள் சின்னதாக பதிவு செய்திருக்கிறோமே. அப்போ இந்த சீரற்ற கால்நடை நிலையில இருந்தும் ஒவ்வொருத்தருக்குள்ளாகவும் நம்முடைய வீடியோ பார்க்குற உறவுகளுக்குள்ளாகவும் வந்து நிச்சயமாக இருக்க வேண்டியது என்ன, இந்த நிலைமையிலே கடவுள் நம்ம பாதுகாத்து கொள்வார் என்ற என்றதை நாங்கள் விசுவாசம் வைக்கணும். கட்டாயம் வந்து விசுவாசத்தில் நாங்கள் இருக்கணும். என நம்முடைய வாழ்க்கையில் வருகிற ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நமக்குள்ளாக இருதயத்திலேருந்து வரணும். கடவுளோட வசனங்கள் வந்தங்களை பலப்படுத்தணும். என்ன இந்த மழையாகிலும் எ- எதுவாகிலும் ஒன்றும் என்ன சேதப்படுத்துவதில்லை, என்னையும் எனக்கு உண்டானவைகளையும் சேதப்படுத்துவதில்லை. என்னையும் எனக்கு உண்டானவைகள் யாவற்றையும் கர்த்தர் தம்முடைய இரத்தத்தினால வேலியடைத்து என்னை பாதுகாத்திருக்கிறார் என்ற அந்த ஒரு விசுவாசத்திலாக இந்த நாட்களில் நிற்கணும். ஒவ்வொருத்தரும் எந்த நேரத்தில், இந்த நாட்களில் மாத்திரமில்லை, எந்த சூழ்நிலையிலே நாங்கள் இப்படி ஆகி இருப்பது நமக்கும் நம்முடைய சார்ந்தவர்களுக்கும் நல்லது என்ன. அப்போ அந்த மாதிரியான விசுவாசத்தை நாங்கள் வளர்த்து கொள்ளணும். விசுவாசம் நாங்களுக்குள்ளாக எவ்வளவுத்துல வருதோ அவ்வளோத்துக்குள்ளாக நம்முடைய எதிர்காலம் வந்து நல்ல உறுதியாக கட்டப்படும். விசுவாசம் தான் ஒரு மனுஷனுக்கு தேவை. இந்த விசுவாசம்ன்றதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து மனி மனிதனிடத்திலேருந்து வர இல்லையா, அது கடவுள்கிட்டேருந்து வந்தது. கடவுள்கிட்டே தான் அந்த விசுவாசம். அவருடைய தான் அவரிடத்துல அந்த விசுவாசம் இருக்கிறது என்று அவர் எப்படி காண்பிக்கிறார்? தன்னுடைய வல்லமை உள்ள வசனத்தினால எல்லாவற்றையும் உண்டாக்கினார். அதே போல தான் நாங்களும் அவருடைய சாயலாக இருக்கிறோமே. அவருடைய சாயலாக இருந்து கொண்டு நாங்களும் விசுவாசத்தில் பேசும்பொழுது நம்முடைய வாழ்விலேயும் அது உண்டாகும் என்றதை பேசுகிறவர்களாக இருக்கிறோம். ஸோ ஆகையால் நாங்கள் வந்து நாங்கள் பேசுகிற வார்த்தைகளில் வந்து முக்கிய முக்கியம் கவனமாகவும் நிதானமாக இருக்கணும் ஆஹ் சொல்லிக்கொண்டு ஆஹ் உங்களையும் இந்த நாள் வந்து கடவுள் ஆசீர்வதித்து உங்களையும் பாதுகாத்து கொள்வார் என்றதை நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இதுக்குரிய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.